நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. ஈஸி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் மதுபோதையில் இருந்த போலீஸ் அதிகாரிக்கு கிடைத்த தண்டனை. கனடிய மத்திய வங்கியின் தீர்மானம் குறித்து பொதுமக்கள் அதிருப்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் போதைப் பொருள் ஒழிக்கப்படும் என இலங்கை போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். கோட்டை தபால் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் படகு விபத்து, எண்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. ஜி செவன் மாநாடு உலகத் தலைவர்களை வரவேற்றார் இத்தாலிய பிரதமர். மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை காப்பாற்றிய பாடகி. நெகிடி திரைப்பட நடிகர் பிரதீப் விஜயன் மர்ம மரணம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் டர்ஹாம் பகுதியில் போல் ட்வீட்டி என்ற போலீஸ் உத்தியோகத்தர் மது போதையின் காரணமாக பதவி இறக்கம் செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகன விபத்தினை மேற்கொண்ட போலீஸ் அதிகாரி இவ்வாறு தண்டிக்கப்பட்டுள்ளார். குறித்த போலீஸ் அதிகாரி வகித்து வந்த பதவி நிலையிலிருந்து ஓராண்டு காலம் தரமிறக்கப்பட்டுள்ளார். இந்த போலீஸ் அதிகாரி கடந்த பதினேழு ஆண்டுகளாக சேவையில் ஈடுபட்டு வருபவர். போலீஸ் அதிகாரியின் ஓட்டுநர் உரிமம் ஓராண்டுக்கு இடைநிறுத்தப்படுவதுடன் இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் அபராதம் தண்டனையாக விதிக்கப்பட்டுள்ளது. கனடிய மத்திய வங்கியின் தீர்மானம் தொடர்பில் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் கனடிய மத்திய வங்கி வட்டி வீதத்தை சிறிதளவு குறைத்திருந்தது. எனினும் இந்த வட்டி வீத குறைப்பானது வீடுகளை கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு பயனில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் வட்டி வீதம் ஐந்து வீதத்திலிருந்து நான்கு புள்ளி ஏழு ஐந்து வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட வட்டி வீத குறைப்பானது வீடுகளை கொள்வனவு செய்வோருக்கு சாதகமான நிலையை உருவாக்கவில்லை என அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதிக்குள் போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களை முற்றாக ஒழிப்பதாக இலங்கை போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். பத்திரமுள்ள கஹ ரூபாய கட்டிடத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சின் கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கை நாட்டில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த செயற்பாட்டின் மூலம் இதுவரையில் நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் என ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினாறு பேரும் பட்டியலிடப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து உறுப்பினர்களுக்குள் எழுநூற்றி மூணு குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஊழியர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை தபால் ஊழியர்கள் இன்று பிற்பகல் மத்திய தபால் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோட்டை மத்திய தபால் நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக டி ஆர் விஜயவர்த்தன வீதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜன் ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி செல்ல முற்பட்ட நிலையில் அவர்களை போலீசார் தடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தபால் திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களினதும் விடுமுறைகள் இன்று நள்ளிரவு முதல் நாளை நள்ளிரவு வரை ரத்து செய்யப்படுவதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
ஆப்பிரிக்க நாடான காங்கோவின் மாய் நிட்டோம்பே மாகாணத்தில் காங்கோ நதியின் கிளை நதியான குவா நதியில் படகு ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சுமார் எண்பத்தி ஆறு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது விபத்து குறித்து தகவல் அறிந்த மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று நதியில் தத்தளித்தவர்களை மீட்டுள்ளனர். இதுவரை இருபத்தி ஓரு குழந்தைகள் உள்ளிட்ட எண்பத்தி ஆறு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. நூற்றி எண்பத்தி ஐந்து பேர் மீட்கப்பட்ட நிலையில் மேலும் சிலரை காணவில்லை என்பதால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கலாம் எனவும், அதேவேளை படகில் எத்தனை பேர் பயணம் செய்தார்கள் என்ற உறுதியான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஜி செவன் கூட்டமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை இத்தாலியில் உள்ள அபுலியாவில் நடைபெறுகின்றது. ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி சென்றடைந்த அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை அந்நாட்டு பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வரவேற்றுள்ளார். அத்துடன் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக், பிரான்ஸ் பிரதமர் இமானுவேல் மேக்ரோன், ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா, கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் ஜெர்மனி ஜனாதிபதி ஆகியோரையும் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி வரவேற்றுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த பாடகரும் பாடலாசிரியருமான பாலக் முச்சல் சேவிங் செட்டில் ஹார்ட்ஸ் என்ற நிதி திரட்டும் அமைப்பின் மூலம் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை காப்பாற்றியுள்ள சம்பவம் இணையவாசிகள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதான பாலக் முச்சல் இதய நோய்களினால் பாதிக்கப்படும் ஏழை சிறுவர்களுக்கு நிதியுதவி வழங்கும் பொருட்டு அவரது சகோதரர் பாலாஷ் முச்சாலுடன் இணைந்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் மேடை கச்சேரிகளை நடத்தி வருகின்றனர். இதன் மூலம் கிடைக்கப்பெறும் பணத்தை கொண்டு சுமார் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை இதுவரை அவர் காப்பாற்றியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுகின்றது. நெகிடி, மேயாத மான் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்த நடிகர் பிரதீப் விஜயன் பூட்டிய வீட்டுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தமிழ் திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக அவரது தொலைபேசி அணைக்கப்பட்டிருந்ததாகவும் இதனையடுத்து அவரது வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது பிரதீப் விஜயன் உயிரிழந்துள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அவரது உடலை மீட்ட போலீசார் இது இயற்கை மரணமா அல்லது தற்கொலையா என்பது குறித்து தீவிர விசாரணையை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.